என்னுடைய
ஒரு தான் சொன்னாங்க எல்லாமே.
மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நாட்டு நலப்பணி திட்டம் வாகராயம்பாளையத்தின் சார்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி பிரிவில் ஒரு சிறப்பான நிகழ்வானது நடத்தப்பட்டிருக்குது. அது என்ன நிகழ்வுனா, தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் என்று சொல்லக்கூடிய பனை மரத்தினுடைய விதையானது விதைக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? குறிப்பாக தென்னையை வச்சவ தின்னுட்டு சாவா, பனையை வச்சவ பார்த்துட்டு சாவான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு சிறப்பான நிகழ்வை நாம நிகழ்த்தி இருக்கிறோம். கண்டிப்பா ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்து இங்க பாத்தீங்கன்னா நீ வச்ச அந்த விதைகள் என்ன இருக்கு, முளைச்சிருக்கு. ஆனா அதை பார்த்துட்டு சாவ.
சார், இந்த இந்த ப- பனையை பொறுத்தவரை நீங்கள் என்ற உங்கள் கான்செப்ட் இல்லை, நான் என் கான்செப்ட் இல்லை, உங்கள் கான்செப்டாகவே சொல்லிருங்க.
சரிங்க,
அது பணம் ஆ வினை போகுங்கிறதுல
ஆ ஓகே சார். அதான் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பனை மர விதை இருக்குல்ல, பனை மர விதைய விதைச்சின்னா உனக்கு நிறைய பணம் வரும். சரியா?
ஆமாம்.
பனை மரம் விதைச்சா என்ன, பனை மரம் பனைமரம்னு சொல்லிப்பாரு. பனை மரத்தை என்னன்னு சொல்லிப்பாரு.
ஆ ஆமாம்.
அப்ப பனை மரம் விதைச்சா என்ன கிடைக்கு? ஏன்னா கொய்யாப்பழம் விதைச்சா என்ன கிடைக்கு? கொய்யா கிடைக்கு. ஆப்பிள் விதைச்சா, பனைமரம் விதைச்சா அவ்வளவுதான்.
ஆ சூப்பர்.
உன் வாழ்க்கையில பணம் கிடைக்கும்னா என்ன விதையை போடணும்?
ஆ
பனைமர விதைய போடணும். சிறப்பான நிகழ்வை ஏற்படுத்திய தவ தலைமையாசிரியர் அவருக்கும்
அப்புறம் அப்புறம் இதையும் சொல்லிடுங்க, வினையும் போயிடும், உங்க முன்னோர்கள் செஞ்ச வினையும் போயிடும்.
முன்னோர்கள் செய்த வினை மட்டும் இல்லாமல் உன்வினையும் போகும். இறந்த வினை, இப்ப நிகழ்த்திட்டு இருக்கிற வினை, இந்த வினையெல்லாம் உன்னை விட்டு போயிரு. நல்ல வினை மட்டும் உனக்கு வந்து சேரு. அந்த வினை உன்னை விட்டு அகல வேண்டும் என்றால் பனையை விதையுங்கள். தெளிவு புரிஞ்சா? பணம் வேணும்னா பனையை விதைங்க, வினை போகணும்னா பனையை விதைங்க. உங்கள் வாழ்வு சிறப்பு பெறும். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த தலைமையாசிரியர் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய கௌசிக நதி ஒருங்கிணைப்பாளர் திரு செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும் உருவாக்கியவர் இந்த இதுக்கு காரணகர்த்தா அவர் தான்.
சார், நாங்கள் சிறப்பு விருந்தினர்கள் சிறப்பு விருந்தினர் எடுத்துட்டு நம்ம கூடவே இருக்கிறோம், நம்ம கூடவே பயணிக்கிறார் சார்.
ஏன்னா மீட்டிங் நடக்கும்போது தெளிவா தலைமையாசிரியர் அவர்கிட்ட சொன்னாரு, ஒரு நாள் பண விதை விதைக்கலாம்னு சொன்னாரு.
நம்ம கூட ஆ ஆ
ஏன்னா சார் அந்த கான்செப்ட்ல பணத்துக்காக தான் அந்த விதை ஓட்டிருக்கிறாரு. அவருக்கு நிறைய பணம் வருங்க. சரிங்களா? அதுபோக இந்த விதைகளை நம்மளுக்கு கொடுத்த சான்றோர் விருதாங்க.
ஆ ஆ ஆ சரி, அவரை முன்னாடி கொஞ்சம் வெற்றி
சரிங்களா? இவரை பற்றி அறிமுகம் நம்மளுடைய ஐயா சொல்லுவாரு. அதுபோக நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் திரு வெங்கடாச்சலம் ஐயா அவருக்கும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுக்கும் சிறப்பாசிரியர் நம்மளுடைய தங்களை ஏற்று என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய செல்வராஜ் ஐயாவை அறிமுகரை ஆற்ற அன்புடன் அழைக்கின்றேன். பேசிடுங்க.
வெற்றி இங்க முன்னாடி இங்க முன்னாடி வாங்க.
நீங்க தான் முன்னுக்கு வரணும்.
இவர் வெற்றிவேல்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஸ்கூலில் எல்லாரும் படித்தவங்க தான். இப்போ நம்ம வாழ்கிற காலத்தில் ஒரு வரலாறு படைச்ச ஒரு சில நபர்கள் நாம் அடையாளம் தெரியாமையே போயிடுறோம். நம்ம ஸ்கூலில் இவரை யாருமே நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. இது வரைக்கும் யாருமே அவரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டது கிடையாது. சிறப்பு விருந்தினராகவோ மற்றதாவோ கூப்பிட்டது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் வந்து பணத்தை தேடியோ இல்லை வேறு வேறு நிகழ்வுகளை தேடியோ ஓடிட்டு இருக்கிற காலத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தண்ணி வேணும்னு கிட்டத்தட்ட இங்கே இப்போ இந்த பைப் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ஒரு இரநூறு இடங்கள்ல போட்டிருக்கு. இரநூறு இடங்கள்ல போட்டிருக்குன்னா நீங்கள் உங்கள் குழந்தைங்க வாழும்போது கிட்டத்தட்ட ஏறத்தாழ பத்து லட்சம் மக்களுக்கான தண்ணீருக்கான போராட்ட காலத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தவர் திரு வெற்றிவேல்னு இவர்.
நான் சொல்லுங்கண்ணா.
இவர் வந்து எத்தனை நாள் மொத்தம்?
பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாள்
பன்னெண்டு நாள் சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்தார். உயிர் போகிற கட்டத்தில் ஜெயலலிதா காந்திய வன்முறை எடுக்கலை, கையில் எடுக்கலை. உங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இவரை ஏன் சொல்கிறேன்னா, வன்முறை எடுக்காம காந்திய வழியில் போராடுனா வெற்றி கிடைக்குன்னு ஒரு உதாரணம் இவங்க எல்லாம் தான். அதுலேயும் நம்ம பள்ளியில் படித்த வெற்றிவேலு. ஏன்னா நான் தலைமை ஆசிரியருக்கும் இது செய்தியாகவே சொல்கிறேன். இந்த மாதிரியான இளைஞர்களை என்னை எல்லாம் கூப்பிடுறத விட எனக்கு அறுபது அறுபத்தொன்று ஆகி போச்சு. இளைஞர்களுக்கான வழிகாட்டியாக இவங்க விளங்கணுங்கிறதுனால தான் அவங்கள முன்னால் எடுத்துகிட்டு வர்றோம். இவங்களை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தும் போது இந்த இளைஞர்களுக்கான நம்பிக்கை வரும். ஏன்னா ஒரு சமூகத்தில் ஒரு இளைஞர் சாகும் வரை இந்த மாதிரி ஒரு பதினாறு எத்தனை பேர் மொத்தம் பன்னெண்டு பேர் சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்ததுனால இரநூறு நீர்நிலைகளுக்கு தண்ணி வருது.
பன்னெண்டு
அதனுடைய அருமை எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் இப்போ தண்ணி கிடச்சிட்டு இருக்கு. இந்த வருஷமே மேலே வந்து தண்ணி இல்லாமல் போச்சு. ஒரு ஏழு நாள் தண்ணி வராமல் இருந்தால் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சிரமம் வந்திருக்கு. ஆனால் இதையெல்லாம் முன்கூட்டியே அதனுடைய உணர்வுகளினுடைய தாக்கத்தில் அவங்கெல்லாம் சாகும் வரை உண்ணாவிரதம் வந்து இந்த தண்ணி கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் நம்ம பள்ளியினுடைய மாணவர் ப பண்ணிகிட்டு இருக்காரு. தொடர்ந்து நாங்கள்லாம் நிறைய நீர்நிலைகள் பண்ணி தண்ணிக்காக பாடுபட்டிருக்கோம். கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்திலையும் திருப்பூர் மாவட்டத்திலையும் சேர்த்து ஐநூறு கோடி லிட்டர் தண்ணி, நார்மலாக இருக்கிற தண்ணி லெவலுக்கு ஐநூறு கோடி லிட்டர் உங்களை மாதிரி பள்ளி கல்லூரி மாணவர்கள் எங்கூட இணைஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஐநூறு கோடி லிட்டர் அதிகமாக தண்ணி தேக்கிறதுக்கான முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கோம். இந்த மாதிரியான இளைஞர்கள் உங்க நீங்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம், சரியான வழிகாட்டுதலாக எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் உதவுறதாகட்டும், ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கறதாகட்டும், இந்த மாதிரி நாங்கள் தண்ணி மட்டும்தான் பேசிட்டோம். மற்றதுக்கெல்லாம் நிறைய இருக்குது, அது சொல்கிறது இல்லை. அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரணும் எல்லாருமே. தயவு செய்து அடுத்த சிறப்பு விருந்தினராக வெற்றிவேல வந்து கூப்பிடுறோம் எல்லாருமே.
ஐயோ, அது என்னங்க இது?
ஏன்னா நமக்கு அப்புறம் அடுத்த தலைமுறை வரணும்.
இல்ல இல்ல, நல்ல விஷயங்களுக்காக இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அது.
இப்போ கௌசிகா நீர்க்கரங்கள்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாமே வந்து எல்லாருமே பாடுபடுறாங்க. அதில் எல்லாம் வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரியவர் இந்த மாதிரி ஒரு பெரியவரை நியமிச்சு விட்டு அவர் வேறையவே திரும்ப திரும்ப சொல்கிறத தவிர்த்துட்டு அடுத்த இளைஞர்களை, இப்போ வெற்றி எங்களுக்கு அடுத்த தலைவர், இப்போ நான் சொல்கிறதே தலைவர்னு சொல்கிறேன், வெற்றி மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க ஒரு ஏஜ் குரூப்பில். அதுக்கடுத்து இவர்லேருந்து கீழே உங்களை மாதிரி ஏஜ் குரூப்பில் தலைவர்களை உருவாக்கி வச்சிருக்கோம் நாலு பேர். அந்த மாதிரி அடையாளம் கண்டு அவங்களை உருவாக்கி அடுத்தடுத்த தலைமுறையில் மக்கள் இயக்கமாக கௌசிகா நீர்க்கரங்கள்னு ஒரு அமைப்பு உருவாக்கி கொண்டு போயிட்டு இருக்கோம். இது இது இந்த மாதிரி நீங்களும் செயல்படணுங்கிற, இது கௌசிகா நீர்க்கரங்கள் நாங்கள் உருவாக்குனா கூட நீங்களும் ஒரு இயக்கமாக உருவாகி நாளைக்கு ஒவ்வொரு முன்னுதாரணமாக நீங்கள்லாம் வரணும்னு இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இந்த மாதிரி பொது வேலைகளில் வரும்போது உங்களுக்கு தானாக அந்த உணர்வு வரும். அப்போது வழிப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்லை. இங்கே வந்து யாரை நம்பி போகிறது, இவங்க கரெக்டாக சரியாக தவறான தெரியறதில்லை. ஏன்னா நம்பி போகிறாங்க, நிறைய ஊழல் நடக்குது, இல்லை தவறான வழிகாட்டுதல் நடக்குது. அது மாதிரி இல்லாமல் சரியான முறையில் அன்பு அறம் நீர்னு சார்ந்து நாங்கள் தெளிவாக போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி நீங்களும் பல அமைப்புகள் உருவாக்கணும்னு இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். நன்றி.
அடுத்து பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாரி பன்னிரெண்டு நாள் உண்ணாவிரதம் வந்து தந்திருக்கிறாரு.
என்னாச்சு?
எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாசம் தண்ணி கிடைக்கிறது,
ஏ உட்கார வை.
ஏன்
பன்னெண்டு மாசமும் நம்மளுக்கு தண்ணி கிடைக்கணுன்றதுக்காக பன்னிரெண்டு நாள் உண்ணாவிரதம்
ஆ
கீழே உட்கார வைமா,
எடுத்த
தண்ணி கொடு,
கீழே உட்கார வைமா.
முன்னாள் மாணவர் வெற்றி அவர்கள் பேச.
தண்ணி கொடு, தண்ணி கொடு,
அஜய்
தண்ணி கொடு, கொஞ்சம் நல்லா
ஏ மூஞ்சில அடிச்சுடு.
இந்த நேரத்தில் கௌ நாங்கள் உயிராக நேசிக்கிற கௌசிகா நதியில் பனை விதை நடுறதுக்கு எங்களுக்கான அந்த பனை விதை சேகரித்து தரக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த
உட்கார வை.
தண்ணி மூஞ்சில் அடிச்சிருங்க, மூச்சு கட்டுமா?
ஆசிரியர் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் செல்வராஜன் அவர்களுக்கும் முதல்ல என்னோட நன்றி தெ மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ,
இப்போது நான் வந்து தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றொம்பது காலகட்டத்தில் வாரியம்பாளையம் ஸ்கூலில் டென்த் வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் சொக்கம்பாளையம் ஸ்கூல் படித்தோம். எனக்கு வந்து ஆரம்ப எங்கள் ஊர் வந்து ரொம்ப ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நீ தண்ணி இல்லாத ஊர். ஏன்னா அன்றாட தேவைக்கே எங்கள் ஊரில் தண்ணி கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையை தான் நாங்கள் வந்து இப்போ நம்ம காலத்துலேயே தண்ணி இல்லையே, இனி அடுத்த காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இதுக்கான தீவிரமான நாம் கடந்து வரும்போது செல்வராஜ் அப்படி ஒவ்வொருத்தரும் எங்களுக்கான வழிகாட்டியாக வரும்போது நாங்கள் எங்கள் ஊர் சார்பாக பல்வேறு போராட்டங்கள், நான் மட்டும்தான் வெளியே தெரிகிறேன், எங்கள் ஊர் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கள் ஊர் என்னை விட வயசு மூத்தவங்களா இருக்கலாம், என்னோட என்னை விட சின்னவங்களா இருக்கலாம், இல்லை என்னோட தரத்தில் எல்லாருமே வந்து என்னோட ப கிட்டாம்பாளையம் பகுதியில் வந்து எனக்கு உந்து சக்தியாக நான் டெய்லி எல்லா நிகழ்ச்சிக்கும் நான் வருவேன். மற்றவங்க வந்து ஒன்றுக்கு வருவாங்க, ஒன்றுக்கு வர மாட்டாங்க. அதுதான் வித்தியாசம். இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் ஊரில் மரம் வைக்கிறது, செடி வைக்கிறது, குளம் குட்டையில் தூர் வாடுறது, நீர்நிலைகளை சுத்தமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி பணிகளை செய்யணும். இந்த மாதிரி நம்ம பகுதியில் ஒரு நம்ம ஒரு அரசு பள்ளியில் இந்த மாதிரி ஒரு நாட்டு நல சிறப்பாக நடக்கிறது. நாங்கள் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சார் கூட ஒர்க் பண்ணிக்கிற வடுவுபாளையம் கொடுத்தோம். இதே மாதிரி பனை விதை வச்சோம். அந்த பனை விதை வந்து இப்போ ரெண்டு அடி ஒரு அடி கொடி மரமாக வந்திருக்கு. ஒரு நாளைக்கு வாங்க எல்லாமே பார்ப்போம். அதே மாதிரி இதுவும் வந்து நீங்கள் ஒரு ஒன்று நாலு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு வரும்போது ஒரு ரெண்டு அடி பனை மரம் கண்டிப்பாக வந்துருக்கும். நூறு சதவீதம் நாம் போட்ட ஒரு ஐநூறு விதையில ஒரு முந்நூறாவது முளைச்சிருக்கும். அதுதான் நம்ம பா அதை பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. இன்னும் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு பார்க்கும்போது லைனாக பனை மரமாக இருக்கும். ஒரு காலத்தில் வந்து இது பனை மரமாக இருந்தது தான். இந்த டவர் லைன் வந்து தான் ஏகப்பட்ட பனை மரத்தை வெட்டிட்டாங்க. இல்லை எல்லாமே பனை மரம் தெரிஞ்சுச்சு. அனைவருக்கும்.
அடுத்ததாக தலைமையாசிரியர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாட்டு நல பணித்திட்டம் சார்பாக இந்த பாப்பம்பட்டி ஏரியில் பனை விதை நடும் ப- விழாவானது நடைபெற்றது. ஸோ அந்த விழாவுக்கு மிக முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர் நமது அஹ், கௌசிகா நதி செல்வராஜ் சார் அவர்கள் தான். நம்ம ஃபோன் பண்ணி சொன்னால் உடனே வந்து அவர் ஏற்றுக்கொண்டு இன்னும் இவருடைய நம்ம வெற்றிவேல் சாருடைய நம்பர் அனுப்புனாங்க. அவரை கான்டாக்ட் பண்ண நான் ஆயிரம் விதை தரேன் சார் நட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உடனடியாக எந்த ஒரு இதுனாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணி இன்னைக்கு திங்கட்கிழமை நாள் இந்த பல்வேறு பணிகள் இருக்கக்கூடிய நாட்களில் அவங்க நம்ம கூட வந்து இந்த நேரத்தை செலவிட்டிருக்காங்க. அதற்கு நமது பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடப்பட்ட இந்த ஐநூறு பனை விதைகள் மிகச் சிறப்பாக வளர்ந்து வரக்கூடிய சந்ததிக்கு அந்த மரங்கள் க- கண்டிப்பாக பயன் தரும். நீங்கள் நட்ட மரம் உங்களுக்கே வந்து ப பலன் தரக்கூடிய நிலைமையில் தான் இருக்குது. ஸோ இது வரக்கூடிய காலங்களில் இது போன்ற நிகழ்வுகளில் நீங்கள் வந்து அதிகமாக கலந்துக்கணும். காலேஜ் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அந்த மரங்களை வந்து வளர்த்தறதுக்கு நம்ம வந்து மிக சிறப்பாக பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திரு தங்கவேல் ஐயா அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாள் வந்து ஒரு மிக முக்கியமான நாள் தான். என்எஸ்எஸ்ல நம்ம எத்தனையோ விஷயங்கள் செஞ்சுருக்கிறோம். இது செஞ்சதில் இந்த ஆண்டினுடைய ஒரு நல்ல நிகழ்வுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பனை விதை பனை விதை ஊன்றி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நீர்நிலையை வந்து கா கா காப்பாற்றுறதுல தென்னை மரங்கள், பனை மரங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் தொடர்ச்சி நீர்நிலைகளை தக்க வச்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அந்த மரங்கள் தான். அந்த மரங்களுக்கான தொடக்கத்தை நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். அது அவங்களோட வழிகாட்டிகளாக நம்ம ஏற்றுக்கிட்டு நம்முடைய முன்னோர்களை வச்சுட்டு இந்த விஷயத்தை செஞ்சுருக்கிறது அப்படிங்கிறது மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்களை நம்ம நம்மளை ஈடுபடுத்திக்குவோம். அதுதான் நம்ம நம்முடைய கிராமத்துக்கும் நம்முடைய மக்களுக்கும் வருங்கால சந்ததிக்கும் உங்களுக்கும் எல்லாமே வந்து சரியானதாக இருக்கும். அதனால் ஒரு நல்ல ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான நிகழ்வு ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கும் வெற்றி அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து வந்து நாட்டு நலப்பணித் திட்டம் வந்து உங்களோட தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர் திரு வெங்கடாச்சலம் ஐயா அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா. வந்து மூணு நாள் ட்ரைனிங்னால வர முடியல. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டே வந்திருக்கோம். பங்களிப்பில் ஈடுபட்ட மாணவ மாணவி மாணவியர், அடுத்த ஆசிரியர், அடுத்து சாரு, ரெண்டு பேருக்கும் வந்து பெரும் வா- வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இப்போ அப்துல் கலாம் சொன்ன ஒரு லைனை இன்னைக்கு எல்லாரும் நிறைவேற்றிட்டோம். ஒவ்வொரு மாணவனும் ஒரு மரம் நடணும், புரியுதா? அதை ஃபாலோ பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்காகவே இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்எஸ்எஸ் யூனிட் இருக்கிற எல்லோரும் அவருடைய ஒரு பொன்மொழிகளை நிறைவேற்றிட்டோம். இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்ததி, அடுத்து வர்ற சந்ததி, இது ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த பயனை நாம் அனுபவிப்போம். இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னோர்கள் கொடுத்துட்டு போன இதை நாம் இப்போது அனுபவிக்கிறோம்.
நீங்களும் அப்படி அந்த நீங்களும் அப்படியே அந்த போய்
இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற தூய்மையாக நாம் கொடுத்து செல்லணும் அப்படின்றது இந்த இடத்துல சொல்லி வலியுறுத்தி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
டே உங்களில் யாரோ ஒருத்தர் ஃபீட்பேக் ஸ்டூடெண்ட்
வாய்ப்பில் பரவாயில்ல, பேசுங்க.
எப்படி இருந்தது அப்படிங்க உங்களுக்கு
எது வேணாலும் பேசலாம்.
டெய்லி ஒருத்தர் பேசுங்க.
ஏ போய் ரெண்டு வார்த்தை பேசுங்கடா போ.
அஸ்வின் தம்பி எங்க?
இதை நம்ம தான் நிற்கிறோம், மேடையெல்லாம் இல்லை, சும்மா கேஷுவலாக பேசலாம்.
போய் ரெண்டு வார்த்தை பேசுங்க போங்க.
எப்படி இருந்துன்னு சொல்லுங்கடா, அந்த அனுபவம் எப்படி இருந்துன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஏடா ரெண்டு வார்த்தை பேசுங்க.